Hi friends, welfare தமிழில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மயில் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ரசித்து பார்க்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்தியாவோட தேசிய பறவையாக மயில் இருக்குது. இந்தியாவில் மட்டும் இல்லாமல் மியான்மர், காங்கோ இங்கேயும் வந்து இந்த தேசிய பறவையாக வந்து இருக்குது. மயிலுக்கு வந்து ரெக்கை இருந்தாலும் அது வந்து ரொம்ப தூரத்துக்கு வந்து பறக்க முடியாது. அதாவது பறவைகள் மாதிரி ரொம்ப தூரத்துக்கு பறக்க முடியாது, ஓரளவுக்கு தான் வந்து பறக்க முடியும். மயிலோட கால் வந்து ஜவ்வு மாதிரி இருக்கும், அதாவது வாத்து மாதிரி இருக்கும். ஆனால் தண்ணியில் வந்து அது வந்து மிதக்க முடியாது. மரக்கிளைகளையோ இல்லாட்டி கீழே உள்ள தரையிலையோ நல்லா பிடிச்சு நிற்கிறதுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெண் மயிலை விட ஆண் மயில் ரொம்ப அழகாக இருக்கும். தோகைகள் வந்து ரொம்ப பெருசாக நீளமாக இருக்கும். பெண் மயிலுக்கு வந்து தோகைகள் கிடையாது. ஆனால் பெண் மயில் கொஞ்சம் ஏஜ் ஆக ஆக ஓரளவுக்கு வந்து தோகைகள் வளர ஆரம்பிக்கும். மயில்கள் வந்து அடர்ந்த காடுகளை வந்து வாழக்கூடியதாக இல்லை. அதாவது இது வந்து நிலப்பரப்பில் வந்து வாழக்கூடியதாக இருக்குது. அதோட ஏஜ் வந்து 20 to 40 வரைக்கும் இது வந்து வாழக்கூடியதாக இருக்குது. மயில்கள் என்னெல்லாம் சாப்பிடும் அப்படின்னா தாவரம், பாம்பு, வண்ணத்து பூச்சி, எலி, தவளை, விதைகள், விஷம் கொண்ட பாம்புகள் வந்து நல்லாவே சாப்பிடக்கூடியதாக இருக்குது. அந்த விஷம் வந்து மயிலுக்கு எதுவுமே ஆகாது. ஆனால் பாம்பு கண்டிப்பாக வந்து இறந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பெண் மயில் வந்து 6 முட்டைகள் வரைக்கும் விடும். அதே மாதிரி பெண் மயில் தான் வந்து ரொம்ப வந்து பாதுகாப்பாக தன்னுடைய குஞ்சுகளை பாதுகாத்து வச்சுக்கும். இப்போ அந்த குஞ்சுகள் வந்து பார்க்கறதுக்கு வந்து கோழி குஞ்சு மாதிரி தான் இருக்கும். நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட் வந்து அது தெரியவே தெரியாது. வளர வளர தான் வந்து அதோட குஞ்சிலேருந்து மயில் அப்படிங்கிறதே தெரிய ஆரம்பிக்கும். ஒரு நாள் ஆன குஞ்சு தானாகவே வந்து உணவு தேடக்கூடியதாக இருக்குது இந்த குஞ்சுகள். ஆண் மயிலோட தோகை வந்து கிட்டத்தட்ட வந்து சின்னதுலேருந்து ஓரளவுக்கு வளர்றது வரைக்கும், அதாவது 3 மந்த் வரைக்கும் அதோட தோகைகள் வந்து ரொம்பவே இருக்காது. அதுக்கு அடுத்தாப்புல தான் அதோட தோகைகளை நல்லாவே வளர ஆரம்பிக்கும். அதே மாதிரி மயில்களோட சத்தம் வந்து ரொம்ப வந்து எரிச்சல் ஊட்டக்கூடியதாக இருக்கும். அது வந்து யாரோ வந்து அழுத மாதிரியோ ஒரு மாதிரி இரைச்சலாகவே இருக்கும், நல்லாவே இருக்காது. வெள்ளை நிறம், சிவப்பு நிறம் கொண்ட மயில் எல்லாமே வந்து நம்மளாவே உருவாக்கப்பட்டது. அதாவது பிரெயினால் உருவாக்கப்பட்டது தான் இந்த மயில்கள். இந்த வெள்ளை மயில்களும் பார்க்கறதுக்கு ரொம்பவே அப்படியே அழகாக இருக்கும். ரசிச்சுக்கிட்டே நம்ம வந்து இருக்கலாம். மயில்களையே 3 வகையான மயில்கள் தான் இருக்குது. அதில் நம்ம மயில் தான் வந்து ரொம்பவே அழகான மயிலாக இருக்குது. நீளம், அதாவது தோகைகள் கொண்ட நீளமான மயிலாகவும் நம்ம நாட்டில் தான் இருக்குது. அதே மாதிரி இலங்கையிலையும் ஓரளவுக்கு க்ரீனிஷாக இருக்கும் பார்க்கறதுக்கு, அதுக்கு அடுத்த மயிலாக இருக்குது. மயிலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்டுக்கு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.